உசாரா புறா கோவிந்தா.
நான் பிடிக்கிறேன், நீ பிடிச்சி போடு.
டேய் பெருமின்றா பெருமின்றா பெருமின்றா. இந்தா மாடிச்சு மாடிச்சு, உசாரா புடி.
போடு போடு போடு, கரெக்டா போடு.
நான் கரெக்டா போறேன், நீ உசாரா புடுறா, விட்டுக்கிட்டு தொலை போறா.
நோ என்னண்ணா ராரா மீன் மாட்டுதே.
இது மாட்டுதே பெரிய விஷயம், புடுறா.
நோ நோ நோ, அதை போது நான் மீன் பாருண்ணா, எவ்வளோ பெரிய மீன்.
ஆ நீ போயா, நான் பழத்துல வந்து சாப்பிட்டுக்கா தொன்ன மாதிரி கரமல் நின்னுங்கிறியா.
நோ பெரிய மீன்னா
நான் ஊந்தி செத்துனோம், நீ எல்லா மீனும் எதுவுமே கோயம்பு வச்சு துண்டுருவ.
இந்த தம்மா தோண்டு மீன் எடுத்துமே நான் குழம்பு வச்சு துண்டுவேனா?
அடா பாவி, நீ பேசாதடா, டென்ஷன் ஆகுதே, கம்முன்னு இரு, நான் மீன் பிடிச்சி தரேன்.
அட என்னடா இது, எது சொன்னாலும் கோவப்படுது.
இந்தாடா இந்தாடா இந்தாடா, புட்றா புட்றா புட்றா. எதிர் முடிச்சு சுறுசுறுப்பே இல்லையா? இந்த பாரு கோவிந்தா, எல்லா மீனும் நான் தான் பிடிச்சிக்கிறேன், நீ ஒண்ணு கூட பிடிக்கல.
அப்ப இது என்னது? இது கவர் ஃபுல்லா நான் தான் பிடிச்சின்னு இருக்கேன்.
ஐயோ எப்பா டென்ஷனே தாதடா, நீ பேச பேச மீனெல்லாம் போகுதுடா. இவனை ஏன் தான் கூட்டிட்டு வந்தான்னு தெரியலையா.
ப்ரோ அங்க பாரு ப்ரோ, எவ்வளவு தண்ணி போகுது.
ஆம் ப்ரோ, ரோட்டு மேலேயே போதா.
ஏன்னா இங்க பேசி இருக்காத, வா தனியா போலாம்.
போலாம் போ.
மீன் பிடிச்சுக்கிறாங்க.
ப்ரோ மீன் புடிச்சுனுக்குறாங்க ப்ரோ, நிறைய மீன் ஏறுது பொழுது.
ஆடா டேய், சொல்லியிருந்தா கொசுவால எடுத்துன்னு வந்துக்கலாமே.
எதுன்னு தெரியும், வரப்பத்தானே பார்த்தான்.
நல்லா பெரிய பெரிய மீனா மாட்டுது போலுக்குடா, நல்லா கோயம்பு வச்சுக்கலாமாடா.
ஆனா மழைக்கு சூப்பரா இருக்க மீன் குழம்பு.
சூப்பரா தான்டா இருக்கு. இருடா, எதனா ஒரு பிளான் போடுறேன்,
ப்ரோ இதோ ரெண்டு பேரும் மீன் புடிச்சுனுக்குறாங்க, இவங்க கிட்ட பேச்சு போடு.
நீயே போடு ப்ரோ.
நோ
யாரா அவன் என்ன சின்றவன்? முருகேசா,
கஞ்சாமி கோவிந்தா, நீங்க என்னத்துக்கு வந்துக்கிறீங்க?
என்னடா இங்க?
மீன் பிடிக்க வந்துக்கிறோம்.
மீனா காட்டு பார்க்கலாம்.
இங்க பாரு எவ்வளோ பெரிய மீன்.
டேய் காட்டாதடா, கண்ணு வச்சிருவானுங்க.
கண்ணு வச்சுடுவாங்க. இவரு பெரிய பெரிய வேற ஆளு புடிச்சிட்டாரு.
ஏய் நாங்கன்னா இதெல்லாம் புடிச்சுக்கிறோம், நீங்க அது கூட பிடிக்கல.
என்ன ப்ரோ இப்படி கலாய்க்கிறானுங்க?
இரு ப்ரோ, ஏதாவது பிளான் பண்றேன்.
சீக்கிரம் பண்ணு ப்ரோ, அவனை அய வைக்கணும்.
தோக்குது வெங்காய வேலை. தம்பியா கொஞ்சம் வலை கூட குடுப்பா.
தாங்கண்ணா.
ப்ரோ வெங்காய வேலை கச்சிச்சு.
சரி போடுறா போடுறா, நீ கட்டண கட்டதான்.
மீனா அருமையான வேலை, எப்படியாவது மீன் பிடிச்சிடணும்.
அட தொண தொண பேசாத, கம்னுறா. போடு ப்ரோ, கரெக்டா போடு.
வா ப்ரோ, அப்படியே கரையிலே ஏத்து.
மாட்டு மாட்டு பெரிய மீன் மாட்டா.
டேய் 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 கால்ரா கால்ரா கால்ரா.
தூடா தூடா தூடா.
தூக்குனா தூக்கு.
ஐயோ டேய் முருகேசா, என் கால்ரா.
காலா நவுந்தா நிக்க வேண்டியதுனடா.
நான் தெனால்ட்றான் கொடுக்க.
ஆஹா இது சரிப்பட்டு வராது. இந்தா தம்பியா, நான் இதுல நீயே மீன் புடி. சரி தம்பியா, எங்க மீன் மாத்து அதிகமா?
அந்த பக்கம் மாட்டு பாருண்ணா.
ப்ரோ அந்த பக்கம் மாட்டுதான்.
சரி வா போலாம்.
போ ப்ரோ போலாம்.
போங்கடா போங்க, நாங்கெல்லாம் குட்டி குட்டி கண்ட புடிச்சோம், உங்களுக்கு அது கூட கிடைக்காது.
ஆ இவன் சொல்லி ஆகி போச்சு, வேலையை பாடுறா.
முருகேசன் இருக்கிற வரைக்கும் நம்ம கூட சுத்துறானுங்கடா, பத்தி அவன் கூட சுத்துறானுங்க.
இதான் நான் உலகம். நீ மீன் பிடிச்சி தர இருந்தா நான் உன் கூட இருப்பேன்.
எல்லாம் உஷாரா தானே இருக்கிறீங்க, இப்படியே இருக்குடா எல்லாம்.
வா ப்ரோ டப்புன்னு வா.
அங்க கூட தண்ணி இங்க பயங்கரமா போகுது.
சும்மா பேசிக்கிறது வாங்கடா, மீன் அள்ளிடலாம்.
மீன் பூச்சி ஒரு அடுப்புல வறுவல், ஒரு அடுப்புல குழம்பு.
மீனே பிடிக்கல, ஒரு தோன்றத்துக்கு போட்டாரு. நல்லா குண்டா உனக்கு இதா வயிற்று எப்படி சாசிங்குது போரு.
ஆ ப்ரோ யாருன்னு தெரியலையா.
தம்பியா மீன் மாட்டுதா?
பிடிச்சா மாட்டோம்.
ஏன் நீ பிடிக்க வேண்டியது தானே?
எனக்கு மீன் தேவையில்ல.
அப்ப எங்களுக்கு பூச்சி கூட.
கரெக்டா கேட்டான் பாரு அம்மாவை.
ஏய்.